JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். பதிவுகள் போட்டு கொஞ்சம் நாள் ஆகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா பதிவு போடுறதுக்கே எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் பத்து லட்சம்னு யூடியூப் கொடுக்கும்போது நம்மளுக்கு மட்டும் கொடுக்காம மானிட்டேஷனே கொடுக்காம அட்ரஸ் கொடு அட்ரஸ் கொடுன்னு வாங்கி மத்திய அரசுக்கிட்டையும் மாநில அரசுக்கிட்டையும் கொடுத்து கைது பண்ண முயற்சி பண்ணுனா எப்படி நாம வந்து டெய்லி வீடியோ போட மனசு வரும்? நீங்களே சொல்லுங்க. இப்ப யூடியூப் துரோகங்கள் கொடுமைகள்னு பதிவு நான் அடுத்த வாட்டி போட போறேன். இப்ப நான் உங்களுக்கு எதுக்காக இந்த பதிவை நான் போட்டிருக்கிறேன்னா, சமீபத்துல நேத்து ஒரு படம் ஒண்ணு யூடியூப்ல வந்துச்சுங்க. அந்த படத்தோட பேர் வந்து Republic Republic super hit Tamil dubbed full length H D movie. இதனுடைய ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா சாய் தரம் தேஜா, இவர் தான் ஹீரோ. அருமையான படம், சூப்பரான படம். இந்த படத்தை பத்தி எவனும் விமர்சனம் பண்ணு பண்ணிருக்கிறானான்னு தெரியல எனக்கு. நேத்து இந்த படத்தை யூடியூப்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் அப்லோடு பண்ணிருக்கிறாங்க. யூடியூப்பே வெளியிட்டு இருக்கு. அந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகும்னு ரிலீஸ் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. இந்த REPUBLIC படத்தோட கதை என்னன்னா, ஒருத்தர் ஐஏஎஸ்க்காக ஹீரோ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிடுறாரு. அவங்க அப்பா வந்து கவர்மெண்ட்ல மிகப்பெரிய உயர் அதிகாரியா இருக்கிறாரு. இவரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு இன்டர்வியூக்கு போகும்போது அங்க இருக்கிற நீதிபதிகள் அவங்ககிட்ட கேள்வி கேட்கறாங்க. இவர் சரியான பதில சொல்றாரு. ஆனா அவங்க யோசிச்சு ஒண்ணுமே சொல்லாம இந்தாங்க உங்க சர்டிபிகேட் இங்க போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டு அவருக்கு எதிர்பாராத இன்பதிர்ச்சி அந்த நீதிபதிகள் நீங்க உங்களை நாங்க கலெக்டரா நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உத்தரவை கொடுக்கறாங்க. அவரும் கலெக்டரா ஒரு இடத்துக்கு தேர்வாகி அங்கே நியமிக்கப்படுறாரு. அது வந்து இப்ப இது தெலுங்கு படம்ன்றதுனால அது ஆந்திராவுல நடக்கிறதா காட்டியிருக்கிறாங்க. ஆந்திர முதலமைச்சரா ரம்யா கிருஷ்ணன் முதலமைச்சரா இருக்கிறா. அவ என்ன பண்றான்னா, அங்கே மீன் பிடிக்கிற ஏரி ஒண்ணு பல ஆயிரம் ஏக்கர்ல இருக்கு. அத ரம்யா கிருஷ்ணன் மீன் வளர்க்கிற ஏரியை ஆக்கிரமிப்பு பண்ணி அதுல மீன்களுக்கு அந்த மீன்கள் வந்து சாதாரணமா வளர்றது அரை கிலோ ஒரு கிலோ இருக்கும், அதிகபட்சம் ரெண்டு கிலோ இருக்கும். இவங்க இந்த மாட்டு கொழுப்பு கெமிக்கல் இதெல்லாம் கலந்து அதை அந்த மீனுக்கு போட்டு அஞ்சு கிலோ பத்து கிலோவுக்கு அந்த மீனை பெருசாக்கி அதை வித்து கொள்ள லாபம் கோடிக்கணக்கில் அடிக்கிறார் ரம்யா கிருஷ்ணன், ஆந்திர முதலமைச்சர். இது படத்துல, நேர்ல கிடையாது. நேர்ல வந்து வேற முதலமைச்சர் ஆந்திராவா ஆண்டுகிட்டு இருக்கிறாரு, அது கிடையாது. இது கதைக்கு ரம்யா கிருஷ்ணன் ஆந்திர முதலமைச்சரா இருக்கிறாரு. அது தமிழ்ல டப் டப் பண்ணி இந்த படத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதனால ஏற்படக்கூடிய கெடுதல்களை தடுக்கிறதுக்காக இந்த இளைஞரா ஐஏஎஸ் படிச்சு கலெக்டரா நியமிக்கப்பட்டவர் எதிர்த்து போராடுறாரு. கோர்ட்டுல இந்த ரம்யா கிருஷ்ணன் என்னென்ன அக்கிரமம் பண்ணாங்க, இது மூலம் எத்தனை கோடி கொள்ளையடிச்சாங்க, இதெல்லாம் நிரூபிக்கிறாரு. அதனால் நீதிமன்றம் ரம்யா கிருஷ்ணனுக்கு பத்து வருஷம் ஜெயில் தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுக்குது. இந்த தண்டனை கொடுக்கும் போது அவர் கத்துவா, நான் ஒரே வாரத்துல தீர்ப்பை மாத்தி அமைக்கிறேன்னு ரம்யா கிருஷ்ணன் கத்துவா. அப்ப எனக்கு ஜெயலலிதா கேஸ் ஞாபகம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஜெயலலிதாவுக்கு இதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயம் என்ன, மிக மிக கிளைமாக்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்களுக்காக கோர்ட்ல வாதாடி இந்த மீன் பிடிக்கிறதுனால கெடுதல் ஏற்படுது, மக்கள் ஆரோக்கியம் கெடுது, அந்த வந்து அணையா கட்டி வச்சிருந்து இந்த முதல் இந்த முதலமைச்சர் ரம்யா கிருஷ்ணன் கொள்ளையடிச்சதை சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பின் மூலம் ரம்யா கிருஷ்ணனுக்கு பத்து வருஷம் ஆயுள் தண்டனை விதிச்சிடும். அந்த பகுதி மக்கள் எல்லாம் கூத்தாடுவாங்க. ஏன்னா மீன்களால அந்த சுற்றுப்புற மக்களுக்கு கேன்சரு, பலவிதமான நோய்கள் வரும். கெமிக்கலை கொடுத்து மீன்கள் வந்து வழக்கம் போல ரெண்டு கிலோ எடை தான் வளரும்னா அதுக்கு மாட்டு கொழுப்பு, ரசாயன இதெல்லாம் அந்த குளத்துல போட்டு அதை அஞ்சு கிலோ ஏழு கிலோவா மாத்துறாங்க. அதே தான் இப்ப பிராய்லர் கோழிக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது யாருக்குமே தெரியல. ஒரு கோழி வழக்கம் போல சாதாரண ஒரு நாட்டுக்கோழி என்ன இடம் இருக்கும், ஒன்றரை கிலோ இல்லை ரெண்டரை ரெண்டு கிலோ இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். ஆனா பிராய்லர் கோழி சில கோழி மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோன்னு இருக்கு இல்லையா, அதுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கெமிக்கல் உணவை போட்டு கொழுப்பை அதிகரித்து தண்ணியை நிறைய ஊற்றி அதில் கெமிக்கலை போட்டு கொடுக்கறதுனால அது மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோ பிரம்மாண்டமாக இருக்கிறனால அதை விற்கும் போது லாபம் நிறைய கிடைக்குதுன்னு இப்படி கெமிக்கலை கொடுக்குறான். அதனால என்னையா பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கெமிக்கல் உணவை கொடுத்து கோழிக்கு போட்டு வளர்க்கறதுனால அதை சாப்பிட்ற நம்மளுக்கு பலவிதமான நோய்கள் வரும். இதன் மூலம் நாம டாக்டர்கிட்ட போவோம். அதை பயன்படுத்தி டாக்டரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு சின்ன டாக்டர் வாங்குவான். சில பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கிறவன் இதை பெருசா மாத்தி ஒரு ஊசியை போட்டு சீரியஸ் ஆக்கி இவருக்கு கொரோனா தாக்கியிருக்கு, இவருக்கு கிட்னி போச்சு அப்படின்னு பொய் சொல்லி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஆபரேஷன் பண்ணணும்னு புடுங்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும். மெடிக்கல் ஷாப் அப்பதான் ஓட, டாக்டர் அப்பதான் போய்ப்பாங்க. ஏன்னா நீட் தேர்வு எழுதி பல லட்சங்களை கார்பரேட்டுக்கு கொடுத்ததுனால இன்றைக்கு நீங்க யூஸ் பண்ற கோல்கேட்டு, பிஸ்கெட்டு, கூல்ட்ரிங்க்ஸு எல்லாத்துலயுமே கெடுதல் ஏற்படக்கூடிய ரேஷன் அரிசியில பிளாஸ்டிக் அரிசியை போட்டு உடல்நலத்தை கெடுத்து டாக்டர்கிட்ட போக வச்சு டாக்டர்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மெடிக்கல் கார்பரேட் மாஃபியாக்கள். அதை முதல்ல சிண்டிகேட், அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க மக்கள். நான் என்னத்தை சொன்னாலும் எவனுக்கு புரிய போறதில்ல. பார்த்துட்டு ஓஹோ அப்படியா அப்படின்னு வேலையை பார்ப்பீங்க. ஏன்னா தனி ஒரு மனிதனால மாற்ற முடியாது. இப்ப நான் அந்த சினிமாவோட கதைக்கு வரேன். Republic super hit Tamil dubbed full length H D movie. இது தெலுங்கு தமிழ்ல டப் பண்ணது. யூடியூப்ல போய் பாருங்க. எனக்காக ஒரே ஒரு வாட்டி பாருங்க. சீமான், தயவு செய்து நீங்க இந்த படத்தை நீங்க பார்க்கணும். நீங்க தானே மக்களுக்கு போராடுறீங்க. இந்த படத்துல என் மனசு ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த படத்துலயும் இந்த கிளைமாக்ஸ் வரல. எந்த மக்களுக்காக கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த மீன் வளர்க்கறதுனால அந்த தகுத்த தடுத்து கோடிக்கணக்கான பணத்தை முதலமைச்சர் கொள்ளையடிக்கின்ற உண்மையை நீதிமன்றத்துல சொல்லி மக்களுக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கும்பொழுது மக்கள் கோர்ட்ல எல்லாம் ஆனந்த கூத்தாடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. அப்ப ரம்யா கிருஷ்ணன் வந்து தீர்ப்பு, ரம்யா கிருஷ்ணனுக்கு பத்து வருடம் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொன்ன உடனே அவ ஹாஸ்பிட்டல்ல அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து சேர்த்துருவாங்க. அப்ப இந்த ஹீரோ போய் சொல்லுவாரு. ஹீரோ யாரு? சாய் தரம் தேஜ். தயவு செய்து மேடம் மன்னிச்சுக்கோங்க, நான் இந்த நாட்டின் உண்மையான குடிமகன், மக்களுக்கு இந்த மாதிரி கெடுதல் பண்றதை ஏத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லும் பொழுது ரம்யா கிருஷ்ணன் சொல்லுவா, என்னைய நீ தடுத்து நிறுத்திட்ட, இந்த மக்கள் பேராசை பிடித்தவர்கள் நான் சம்பாதிக்கிறேன்றதுனால பொறாமப்பட்டு சொல்லிட்டாங்க, நீ கோர்ட்ல கேஸ் போட்டு அவங்களுக்கு நீதி வாங்கி கொடுத்துட்ட, ஆனா மக்கள் இந்த சமூகம் திருந்தாது, இனிமேதான் நீ இதன் பலனை அனுபவிக்க போறேன்னு அவன் சொல்லுவான். இவனும் ஏதோ ஆத்திரத்தை சொல்றான்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மீன் கடல்ல இருந்து வர தண்ணிய தடுத்து தடுத்து மீன் வளர்த்து அதுக்கு கெமிக்கலை கொடுத்து அதை வித்து கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாங்க இல்லையா முதலமைச்சர் ரம்யா கிருஷ்ணனு. கோர்ட்டு அவர் கைது பண்ணி ஜெயில போட்டுச்சு இல்லையா? இப்ப அந்த பணத்தை அந்த ஊர் மக்கள் கொள்ளையடிக்க முயற்சி பண்றாங்க. யாரு? அந்த ஊர் எம்எல்ஏ. மக்கள் மண்டையை கழுவி எதிர்கட்சி எம்எல்ஏ அவங்கள கைது பண்ணிட்டாங்க. நாற்பது வருஷம் அவங்க சம்பாதிச்சாங்க இல்லையா, நாற்பது வருஷம் நம்ம சம்பாதிப்போன்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சம் தரேன் ரெண்டு லட்சம் தரேன்னு எம்எல்ஏ சொல்லவும் இந்த நன்றி கெட்ட நாய்கள் மக்கள் மயங்கி போய் அதுக்கு ஆள் ஆளுக்கு தனித்தனியா அதே கடல்ல பாத்திய வெடிகுண்டு வச்சு கோர்ட்டு தீர்ப்பின்படி ரம்யா கிருஷ்ண ரம்யா கிருஷ்ணனுக்கு தண்டனை கொடுத்தவுடன் கோர்ட்டு எல்லாத்தையும் வெடிகுண்டு வச்சு தகர்த்து ஒரே கடலா மாத்திரும். இவங்க நைட்டோடு நைட்டா தீர்ப்பு வந்த உடனே ரம்யா கிருஷ்ணனை ஹாஸ்பிட்டல் இருந்த உடனே அந்த ஊர் மக்கள் நாற்பது வருஷம் அவங்க சம்பாதிச்சாங்களே, நாற்பது வருஷம் நாம சம்பாதிப்போம்னு எம்எல்ஏ கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு திருப்பி பாத்தி பாத்தியா பிரிச்சு அவனுக்கு ஒரு பங்கு அந்த கடல்ல பாத்தி கட்டி அதை மீன் வளர்த்து கொள்ளையடிக்க பார்ப்பாங்க. இதை இந்த ஹீரோ கடைசி கிளைமாக்ஸ்ல போய் கேட்பாரு, உங்களுக்காகத்தானே நான் சுப்ரீம் கோர்ட்ல போய் வாதாடி இந்த கேஸை உங்களுக்காக ஜெயிச்சு கொடுத்தேன், நீங்களே இப்படி பாத்தி கட்டி அவங்கள மாதிரி கொள்ளையடிச்சா என்ன நியாயம் அப்படின்னு கேட்கும் பொழுது ஊர் மக்களா சேர்ந்து அடிப்பாங்க. அப்போ ஒரு வயசான பெரியவர் வந்து, யோ நிறுத்துங்க ஐயா, அவர் நல்லதானியா பண்றாரு, எதுக்கே அவரை போய் அடிக்கிறீங்க, நிறுத்துங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயசான கிழவர் ஊர் தலைவர் ஒன்றை தடுத்து, ஐயா கலெக்டர் ஐயா நீங்க போங்க ஐயா, நாளைக்கு காலையில அந்த அணையகனை பார்த்து எதுவுமே இருக்காதியா, நல்ல செய்தியை நான் பொறுப்பேற்றுக்கிறியா அப்படின்பாங்க. அதை நம்பி அந்த ஹீரோ வந்து கார்ல போவாரியா. இனிமே இதுதான் கிளைமாக்ஸ். உண்மையை போட்டிருக்கிறாங்க, எந்த படத்தையும் சொல்ல. அந்த ஹீரோ கலெக்டர் ஒரே சமயத்துல பத்து பேர் பாஞ்சு பேர் அடிக்கக்கூடியவர். அந்த கார்ல போகும்போது நைட்ல இந்த பிரச்சனை முடிஞ்சு, பஞ்சாயத்து பிரச்சனை முடிஞ்சு, அந்த ஊர் பெரியவர் நீங்க போங்க ஐயா, நாளைக்கு காலையில அந்த பாத்தி கட்டினது தனித்தனியா பிரிச்சது எதுவுமே இருக்காது, ஒரே கடலா ஒரே இதா இருக்கும், நான் ஏத்துக்கிறியான்னு சொன்ன அந்த கிழட்டு பைய அவரை கேட்டு கார்ல போகும்போது ஒரு இரவுல போவாரு, தமானு ஒரு மரம் ஒண்ணு முறிஞ்சு நடுவுல விழும். உடனே காரை நிறுத்திட்டு இறங்கி என்னன்னு பார்க்க போகும்போது மேல சாக்கு பைய போட்டு முகத்தை கட்டின ஒரு பத்து இருபது பேர் இறங்குவானுங்க, கையில பெரிய அருவாளோட. என்னடா இது அப்படின்னு போய் பார்க்கும் பொழுது எந்த வயசான கிழட்டு பைய ஊர் மக்களுக்காக அவர் போராடி வாங்கி கொடுத்து நன்றின்னு சொன்ன அந்த கிழட்டு பைய ஊர் தலைவர், எந்த அந்த கிழட்டு பைய பஞ்சாயத்துல நீங்க போங்கய்யா நாங்க பாத்துக்கிறோம், நாளைக்கு காலையில இந்த அணகின இது தடுப்புல இருக்காது, ஒரே கடலா இருக்கும், நாங்க நேர்மையா உழைச்சு வாழணும்னு சொன்ன அந்த கிழட்டு பைய அங்க மூஞ்சியை காட்டுக்கிட்டு நிப்பா, மன்னிச்சிருங்க தம்பி, எங்களுக்கு வேற வழி இல்லை, எங்க எம்எல்ஏ எங்களுக்கு பல லட்சம் ரூபாய கொடுக்கணும்ட்டாரு, எங்களுக்கு பணம் தான் முக்கியம்ட்டு வெட்டி கொள்ளுவானுங்க ஹீரோவை. அவருடைய அப்பா ஜெயில இருப்பாரு, அவர் மிகப்பெரிய ஆபீசரு. முதலமைச்சருக்கு எதிராக போராடி ஆதாரங்களை கொடுத்ததுக்காக, சட்டவிரோதமா ஆதாரங்களை அவர் திரட்டியதுக்காக ஒரு மூணு மாசம் ஜெயில போட்டிருப்பாங்க. அவருக்கு வந்து ஒரு பார்சல் போலீஸ் கொண்ட கொடுப்பாங்க. அதுல அவர் புள்ள கொல்லப்பட்ட ட்ரெஸ்ஸு, ஐடி கார்டு எல்லாம் இருக்கு. கண்ணீர் விட்டு அழுவாரு. இதோடு இந்த படத்தோட கதை கிளைமாக்ஸ் முடியுது. கனத்த மனத்தோட நான் அமைதியா ஒரு பத்து நிமிஷம் அமைதியா இருந்தேன். சரி, இந்த கதையை சொன்ன இதன் மூலம் நீங்க எனக்கு எங்களுக்கு என்னையா சொல்ல போறீங்கன்னு கேட்டா, இந்த முட்டாள் மக்கள், திருட்டு மக்கள், சீமான் உனக்கு எச்சரிக்கை. நான் அன்புமணி ராமதாசியோ எடப்பாடி பழனிசாமியவோ வேல்முருகனையோ விஜயோ யாரையுமே நான் சொல்ல மாட்டேன். அவங்க எல்லாம் ஒரு நூறு கோடி ரூபா கொடுத்தா வாயை சுத்தி மூடிக்கிட்டு போயிடுவாங்க. என் மக்களுக்கு எக்குது சத்தம். ஏன்னா நீ மக்களுக்காக போராடுற. எந்த மக்களுக்காக நீ டங்ஷன் எடுக்க அரிட்டாப்பட்டி மக்கள் போராடும் போது நீ போனியோ, எந்த மக்களுக்காக வள்ளலார் ஆக்கிரமிப்புக்காக நீ போராட போனியோ, எந்த மக்களுக்காக எட்டு வழி சாலைக்கு நீ போராட போனியோ, எந்த மக்களுக்காக நீ பரந்தூர் விமான நிலையத்திற்கு போராடினாயோ, இப்ப போராட போகிறாயோ, அதே மக்கள் ஆளுக்கு பத்து லட்ச ரூபா தரேன் சீமான் உங்களுக்கு பேச வரும்போது போட்டு தள்ளுங்க என போட்டு தள்ளிடுவாங்க. இதத்தான் வந்து இந்த படத்துல சொல்றான் கடைசி கிளைமாக்ஸ்ல. நீ மக்களுக்கு எவ்வளவுதான் நல்லது பண்ணி நீ கொடுத்தாலும் ரம்யா கிருஷ்ணன் சொல்லுவா, நீ என்னைய வந்து நீ தடுத்து அந்த மீனை வந்து காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணி என்னைய சம்பாதிக்க விடாம இப்படி ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சுட்டா பத்து வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்துட்ட, ஆனா இந்த சமூகம் திருந்தாது அப்படின்னு சொல்லுவா. இந்த மக்களுக்காக சீமான் இவ்வளவு போராடுறாரு இல்லையா? இப்ப விஜயலட்சுமி பிரச்சனையை ஊதி பெருசாக்கி அவருக்கு பத்து வருஷம் அவருக்கு ஜெயில் தண்டனை போட்டா இதே மக்கள் கல்லை தூக்கி அடிப்பானுங்க, நன்றி கெட்ட மக்கள். அதனால சீமான் போராட்டத்துல நேரடியா நீ கலந்துக்காத. எந்த போராட்டமா இருந்தாலும் நீங்க தானே ஓட்டு போட்டு முதலமைச்சர் தேர்ந்தெடுத்தீங்க, அவரை வீட்டுல போய் கேளுங்க அப்படின்னு தூண்டி விட்டுட்டு நீ கம்முன்னு சிக்கன் மட்டன் மாட்டுக்கறி சாப்பிட்டு கம்முன்னு தூங்கு, இவ்வளவுதான் சொல்லுவேன். நீ ஏன் பொதுக்கூட்டத்துல போய் போராட்டத்தில் கலந்துக்கின்னு போனீங்கன்னா இந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க அந்த போராட்டத்தில் இருக்கிறவனுக்கு ஆளுக்கு பத்து லட்சம் தரேன்னு கொடுத்து போட்டு தள்ளுங்கிறாங்க. போராட்டத்தில் உட்காரும் போது ஏதாவது விஷ ஊசி ஏதாவது லைட்டா சொருவுனாங்கன்னா தீர்ந்துருவேன். உன்னை அருவாளை வெட்ட வேணாம், துப்பாக்கிகள் சுட வேணாம். இப்போ லேட்டஸ்ட்டு பாய்சன் இன்ஜெக்ஷன்லாம் வந்து போச்சு, ஊசிலாம் போட்டு காலி பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பானுங்க. அதனால மக்கள் இனிமே எங்கேயாவது போராட்டம் நடத்துனாங்கன்னா மக்களை ஆதரவு திரட்டணும்னா போய் அவங்க கிட்ட ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தான் நீ பேசணும். நீங்க போராடுறீங்களா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், சட்டத்தின் மூலம் இதை நாம் சந்திப்போம். நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மு க ஸ்டாலினிடம் நேரடியாக சென்று போராடி கேளுங்கள். பஞ்சாப் மக்களைப் போல ஜல்லிக்கட்டு போல உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்ட்டு உடனே கால் ஏறி வீடு வந்து சேரு.
அங்கே உட்காந்துக்கிட்டு போராட்டம் பண்றது, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அங்கே வந்து லெக்சர் கொடுத்துக்கிட்டு உரையாடல் பேசிக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் வேணாம். நீ போகாம இருந்தாலும் கேட்பான், இத்தனை நாளாக போன சீமான் இந்த போராட்டத்துக்கு ஏன் போகலன்னு கேட்பான். அதனால சும்மா பேருக்கு போயிட்டு மு க ஸ்டாலின் போய் கேளுன்னு சொல்லிட்டு தூண்டி விட்டுட்டு கம்முனு காரியாடி வீடு வந்து சேரு. நீ என்னதான் மக்களுக்கிட்ட முயற்சி பண்ணி ஆதரவு திரட்டினாலும், தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்களும் உனக்கு ஓட்டு போட்டாலும் நீ ஜெயிக்க மாட்டே. ஏன்னா ஒரு ஸ்கூல்ல ஒரு மாணவன் ஒரு ஆசிரியர் ஆசிரியரை எதிர்த்து பேசுறான், திட்டிட்டான். அவன் எவ்வளவுதான் நல்லா ஒழுங்கா படிச்சு நூத்துக்கு நூறு ஃபர்ஸ்ட் கிளாஸ் எழுதினாலும் அந்த வாத்தியார் மனசு வச்சாருன்னா சுழிச்சு விட்டு மார்க்கை கொடுத்து முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு மார்க்குன்னு போட்டு ஃபெயில் ஆக்கிட்டு போயிடுவாரு. அதை உன்னால கேட்க முடியாது. ஏன்னா அந்த மாணவன் எழுதுற மாதிரி கையெழுத்தை போட்டு வேற ஆளை கை எழுத சொல்லி வேற பேப்பரையும் மாற்றிடுவாரு. அதான் இவிஎம்ல இப்ப நடக்குது. இந்த மக்கள் எல்லாம் எட்டு கோடி மக்களும் உனக்கு ஓட்டு போட்டாலும் இவிஎம்ல மாத்தி எட்டு லட்சம் பேர் தான் போட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்கன்னா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட் போவ, சுப்ரீம் கோர்ட்டு பாரதிய ஜனதா கை காலுக்கு அடியில இருக்கு. சுப்ரீம் கோர்ட் யார் கண்ட்ரோல் இருக்கு தெரியுமா? நீதிபதிகளை யார் நியமிக்கிறது தெரியுமா? ஜனாதிபதி. ஜனாதிபதி யார் கண்ட்ரோல் இருக்காங்க தெரியுமா? பாரதிய ஜனதா. மோடி மோடி கையில, மோடிலாம் ஒரு வேலைக்காரன். மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் வேலைக்காரவங்க. ஆர் எஸ் எஸ் இயக்கம் மோகன் பகவத் இதுக்கு ஹெட்டு. இவ தான் இவ தான் இவங்கெல்லாம் நியமிக்கிறாங்க. பட்ஜெட் தாக்கல் பண்ண தாக்கல் பண்ணப்படுது இல்லையா? பட்ஜெட்டு, மத்திய அரசு பட்ஜெட்டு யாரு தாக்கல் பண்றா? நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க நிர்மலா சீதாராமனும் அமித்ஷாவும் மோடியும் நைட்டு ஃபுல்லா உட்காந்து பட்ஜெட் தாக்கல் பண்றாங்கன்னா அதெல்லாம் ஒரு வெங்காயம் இல்லை. ஏற்கனவே உள்ள பட்ஜெட்ல என்னென்ன பொருள்களுக்கு இருக்கோ எல்லாத்துக்கும் ரெண்டு பர்சன்ட் வரி ஏத்துங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை இங்க ஆபீஸ்ல உள்ள அந்த ஆபீசருங்கள் தான் டைப் அடிச்சு அனுப்புவாங்க. இதை இவங்க முடிவு பண்ண மாட்டாங்க. எழுதி அனுப்புன அந்த டைப் பண்ணப்பட்டதை கார்பரேட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க பார்த்துட்டு சரி எல்லாம் ஓகே, இந்த மின்சாரத்துக்கு ஒரு பத்து ரூபா ஏத்துங்க ஒரு யூனிட்டுக்கு, பெட்ரோலுக்கு என்ன நூத்தி பன்னெண்டா நூத்தி பதினஞ்சா போடுங்க அப்படின்னு சில இதை மட்டும் திருத்த திருத்தம் பண்ணி அதை அப்படியே நிர்மலா சீதாராமன் கொடுப்பாங்க. நிர்மலா சீதாராமன் அப்படியே சட்ட பாராளுமன்றத்தில் சொல்லி நிதி பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவாரு. இதுதான் இப்ப நடக்குது. கார்பரேட் கையில தான் இப்ப இந்தியா இருக்கு.
மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன்லாம் சாதாரண வேலைக்காரர்கள். சரியா? இதை முதல்ல புரிஞ்சுங்க. இந்த படத்தை முதல்ல எல்லாரும் பாருங்க. அதுக்காகத்தான் நான் இவ்வளவு நேரம் முக்கியம் கொடுத்து பேசினேன். யூடியூப்ல இருந்து எனக்கு ஒரு பைசா வருமானம் கிடையாது. மக்களுக்கு இலவசமா சேவை பண்ணிக்கிட்டு வரேன். ஒருவேளை இந்த சேனலை தடை பண்ணிட்டாங்கன்னா, யூடியூப் தடை பண்ணிச்சுன்னா, JOKER TV மாயாவின்னு டைப் பண்ணுங்க கூகுள் யூடியூப்ல. இந்த கீழே இருக்கு பாருங்க, சிகப்பு கலர்ல முக்காடு போட்டு மஞ்சள் கலர் மூஞ்சி மீச குத்து தாடி வச்சுது இந்த ஜோக்கர் அனானிமஸ், இந்த சிம்பிள் வரும். அந்த சேனலை நீங்க ஓகே பண்ணி பாருங்க. இந்த சேனலை தடை பண்ண யூடியூப் முயற்சி பண்ணுது. எங்களுக்கு எதிரி வெளியில இல்லை, ஹேக்கர்ஸோ அரசியல் வல்லியோ கிடையாது, யூடியூப் தான். யூடியூப் ஏன் எங்க சேனலை தடை பண்ணுது? நம்ம மோடியை பத்தியும் அமித்ஷாவை பத்தியும் ஸ்டாலினை பத்தியும் பேசுறோம். அவங்க தான் வருமானத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. தேர்தல் வந்துச்சுன்னா ஒவ்வொரு வருமானம் ஸ்டாலின் தான் வராரு, ஏய் விடியல் தானே போறாரு, இதை போடுறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பத்து கோடின்னு ஸ்டாலினும் கொடுக்கிறாரு. உங்கள் சின்னம் தாமரை சின்னம், அண்ணாமலை அழைக்கிறார், வாருங்கள், உங்கள் ஓட்டு பாரதிய ஜனதாவுக்கு, தாமரை சின்னத்திற்கு அப்படின்னு பாரதிய ஜனதா கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு அஞ்சு பத்து கோடி கொடுக்குறாங்க. அவங்க சொல்றது கேட்பாங்களா? அவங்களை எதிர்த்து பேசுற எங்க சொல் நாங்க சொல்றது கேட்பாங்களா? எங்களால் ஆகும் அவங்களால் ஆகுமா? அதனால எங்களுக்கு பத்தாயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலும் முந்நூறு பேருக்கு மேல போறது தாண்டதே கிடையாது. பத்து, இருபது, ஐம்பது, அறுபது இப்போ தான் அதுக்கு ஏற்கனவே நான் சொல்லி சொல்லி வாய் வலிச்சு போச்சு. இதே மாதிரிதான் சீமானுக்கும் ஓட்டு எண்ணிக்கை குறைச்சி சொல்றாங்க இவிஎம் மூலமா ஃப்ராட் பண்ணி. ஏன்னா அவர் வந்து டங்ஷன் எடுக்கிறதை எதிர்க்கிறாரு, எட்டு வழி சாலை போடுறதை எதிர்க்கிறாரு, பேனா சிலை வைக்க போறதை எதிர்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதை எதிர்க்கிறாரு. அதனால அவங்களுக்கு சீமானை பழிவாங்குவதற்காக எந்த எலெக்ஷன்ல எப்ப பேசினாலும் ஏற்கனவே வாங்குறதை விட ஒரு ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணி போட்டு ஓட்டு எந்திரத்து மூலம் போட்டு காட்டுவாங்க. அப்பதான் அவர் இவிஎம் மூலம் மிஸ்டேக்னு சொல்ல மாட்டாரு. சரியா? அதனால இப்படி மோசடி பண்ணிக்கிட்டு வராங்கன்னு ஏற்கனவே பல வாட்டி சொல்லிட்டேன். இந்த படத்தை தயவு செய்து பார்த்துக்குங்க. இதுக்கு எல்லாம் இந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்தியாவில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அரசியல்வாதிகள் காரணம் இல்லை, மக்கள் தான் காரணம். மக்கள் பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போட்டு இந்த அரசியல்வாதிகளுக்கு அதிகாரத்தை கொடுப்பதனால்தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை. மல்லாந்து படுத்துக்கொண்டு எச்சியை துப்பினால் உங்கள் மூஞ்சியில் தான் விழும். அதே போல எந்த அரசியல்வாதி தவறு, ஊழல், டாஸ்மார்க்கில் மாற்றவனோ அவங்ககிட்டயும் பணத்தை வாங்கிட்டு அவனுக்கே ஓட்டு போட்டு முடியும் சாக்கிறதுனால அவன் செலவு பண்ண பணத்துக்காக கார்பரேட்டுக்கிட்ட நாட்டை வித்து ஓட்டை வித்த உங்ககிட்ட ஓட்டை வாங்கி நாட்டை வித்து அவன் கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறான். உங்களால் கேட்க முடியாது. இந்த ஒரு அருமையான கருத்தை சொல்ற இந்த படத்தை எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும். முதன் முதலா யூடியூப்ல இந்த படத்தை பற்றி விமர்சனம் போட்டது நானா தான் இருக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் இந்த படத்தை சீமான் கண்டிப்பா பார்க்கணும். மக்களுக்கு ரொம்ப உண்மையா உழைக்கிறதா சொல்லி மாட்டிக்கிட்டு உயிரை விட வேண்டாம். மக்கள் நன்றி கெட்டவர்கள். இன்று வாழ்த்தும் இந்த வாய் நாளை உங்களை கல் எடுத்து அடிக்கும். குவாட்டரும் கோழி பிரியாணியும் கையில் ஒரு லட்சம் பணத்தை கொடுத்தா உன்னை கொலை பண்ணவும் இந்த மக்கள் தயங்க மாட்டாங்க. அதை எடுத்து சொல்லக்கூடிய இந்த படம் தான் Republic super hit Tamil dubbed full length H D movie. Sai Dharam Tej, Aishwarya Rajesh நடித்த இந்த படத்தை எல்லாரும் பார்க்கணும். இதுல வந்து அந்த ஹீரோயின் பொண்ணை கற்பழிக்கிற காட்சி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நடந்த நினைவுபடுத்துது. அதோட அந்த முதலமைச்சருக்கு பத்து வருஷம் தண்டனை கொடுத்தது, ரம்யா கிருஷ்ணன் கொடுத்தது, ஜெயலலிதாவை ஞாபகப்படுத்துது. இந்த படத்தை அனைவரும் பாருங்க. இந்த படத்தோட லிங்க் எங்கேயா போய் பார்க்குறதுன்னா டிஸ்கிரிப்ஷன், இந்த வீடியோக்கு கீழே அந்த லிங்க் கொடுத்துருக்கிறேன். இது சட்டப்படி செல்லும். யூடியூப்போட லிங்கை நான் கொடுத்துருக்கிறேன், ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை டச் பண்ணீங்கன்னா அந்த படம் ஓப்பன் ஆயிடும். எல்லாரும் பாருங்க. இதுதான் நாட்டில் நடக்குது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு மக்கள் விழிப்புணர்வோடு போராடி இந்த இந்திய நாட்டை காப்பாற்றணும். உங்க பிரச்சனைக்காக மட்டும் போடாதீங்க, போராடாதீங்க. தமிழ்நாட்டில் எந்த மக்களுக்கு அரிட்டாப்பட்டி, எட்டு வழி சாலை, பரந்தூர் விமான நிலையம் எங்கெங்கே அமைக்கப்பட்டாலும் மக்கள் ஒன்றாக இணைந்து போராடி இந்த நாட்டை நல்ல நிலைமைக்கு மாற்ற வேண்டும் என்று கூறி படத்தோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். அதை ஓபன் செஞ்சு திறந்து சந்தோஷமா இலவசமா பார்த்து கழிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கீழே ஓபன் செய்து படத்தை பாருங்கள். நன்றி.